கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 29வது சங்கீதம் 11வது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை ஒண்ணு கவனிக்கணும். கர்த்தர் தமது ஜனத்திற்கு, யாரு? ஓய்வு நாளை சரியா ஆசரிக்கிறவங்க, குடும்ப ஜெபம் பண்ற அன்பான தேவ பிள்ளையே, உங்களை பார்த்தா கர்த்தர் சொல்றார், தம்முடைய ஜனமாய் ஞானஸ்நானம் எடுத்திருப்பீங்க, கர்த்தருடைய பந்தியில இருப்பீங்க, திடப்படுத்தல இருப்பீங்க, கம்யூனியன் திருவிருந்துல பங்கு பெற அன்பான பிள்ளைக்கு சொல்றேன், உன் காரியத்துல உனக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர் பலனற்ற உனக்கு பலன் கொடுப்பார். உதிரப்போக்கில கஷ்டப்பட்ட மகள் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட போது இயேசு சொன்ன வார்த்தை கவனிக்கணும், என்னிலிருந்து வல்லமை புறப்பட்டு போனது. நான் சொல்றேன், ஒருவேளை எனக்கு வியாதியில இவ்வளவு கஷ்டப்படுறானே, என் புருஷன் இவ்வளவு கஷ்டப்படுறேன், என் மனைவி இவ்வளவு கஷ்டப்படுறேன், அவங்களுக்குள்ள பிளட் ரெசிஸ்டிங் பவர் இல்லாம இருக்கே, ரத்த ஓட்டம் இல்லாம இருக்கு, ரத்த ஓட்டம் குறைபடுகிறது, என்ன பிரச்சனையா இருந்தாலும் அப்படி வஸ்திரத்தின் ஓரத்தை தினமும் காலையில நீங்க தொடுகிறதா இருந்தா உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர். சில கிட்னியில் டயாலிசிஸ் பண்ணிருப்பீங்க, உங்க கிட்னியை பலப்படுத்துகிற கர்த்தர். நான் இயேசுவின் நாமத்துல சொல்றேன், புற்றுநோயில கஷ்டப்படுவீங்க, அதுல இருந்து விடுதலை கொடுத்து உங்களை பலப்படுத்துகிற கர்த்தர். பலப்படுத்துகிற எதெல்லாம் பலவீனப்பட்டுட்டோ அதை பலப்படுத்துகிறார். தாவீது தன் மனைவி பிள்ளைகளை எல்லாம் 1 சாமுவேல் 30 இழந்து ஜனங்களெல்லாம் கல்லறி இருக்கிறாங்க. அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தினான். அவன் இழந்தது ஒண்ணுங்க, கர்த்தர் கொடுத்தது 3. பெலிஸ்தியருடைய கொள்ளை எடுத்துக்கிட்டான், இஸ்ரவேலர் கொள்ளை எடுத்துக்கிட்டான். அவன் இழந்தது போக 2 கூட கொடுத்தார். ஆனா யூதருக்குரியத இஸ்ரவேலுக்குரியது இஸ்ரவேலுக்கு கொடுத்துட்டான். அதான் ஆசீர்வாதம். சொல்றேன், அந்த மனுஷன் ஒன்றும் இழந்து போகவில்லை. அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில பாடி துதித்த பொண்ண பாருங்க, அவங்களுக்குள்ள பலம் இறங்கிட்டே இருந்தது, வல்லமை இறங்கிட்டே இருந்து சிறைச்சாலை அதிர்ந்தது. எவ்வளவு பெரிய வெற்றியை கர்த்தர் கட்டளையிட்டார். நீங்க கவலைப்படாதுங்க, பாடி துதிக்கும் போது உங்க மேல வல்லமை இறங்கும், உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். ஏன்னா காற்று இருக்காது, மழை இருக்காது, வாய்க்கால்ல தண்ணி வந்தது என்று யோசபாத்துக்கிட்ட எலிசா சொன்னார்ல. இன்னைக்கு நானும் உங்களுக்கு சொல்றேன், சோர்சஸ் இல்லாம இருக்கலாம், பலன் வரும், பலப்படுத்துவார், சமாதானம் தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதம் எல்லாம் வாதம் எல்லாம் இவர்கள் மேல் வந்து பலிக்க, இந்த சொல்லப்பட்ட இந்த ஆசீர்வாதம் எல்லாம் இந்த குடும்பத்தார்கள் மேல் வந்து பலிக்க ஆண்டவர் கிருபை கொடுத்த நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.